அன்பு நேயர்களே வணக்கம். ஒரு ஒரு பாசுரம் அது வாழ்க்கைக்கு நமக்கு எப்படி வழிகாட்டுகின்றது, நம்முடைய வாழ்க்கையினுடைய துன்பங்களுக்கு அது எப்படி ஆறுதல் கூறுகின்றது, அதை தான் நம்ம இதில் பார்த்துக்கிட்டு வரோம். இப்போது ஒரு ராஜா ஒருத்தவன் இருந்தான். அந்த ராஜாவுக்கு ரொம்ப நாள் கழித்து ஒரு குழந்தை பிறந்தான். அந்த குழந்தையின் மீது ரொம்ப அதீதமான பாசம் வச்சு இருந்தான். ஆனால் விதி அந்த குழந்தையினுடைய வாழ்நாளை சுருக்கி எழுதியிருந்தது. அதனால் என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு நாள் திடீர்னுட்டு அந்த குழந்தை இறந்து போயிடுச்சு. நம்ம மகாபாரதத்தில் பார்க்குறோம் இல்லையா? மகாபாரதத்தில் அர்ஜுனனுடைய குமாரன் அபிமன்யு, அவனை ஜெயிக்கிறதுக்கு ஆளே கிடையாது. அன்றைய போரிலே அவன் இறக்க வேண்டும். ஆனால் அர்ஜுனன் கூட நிற்கிறவன் யார்? சாட்சாத் பரபிரம்மமான கண்ணன், சர்வஜன் பேர். நாளைக்கு நடக்க போவதை முன்னாலேயே தெரிந்து கொண்டு அதன் பிரகாரம் தான் எப்படி நினைக்கிறானோ, பாரத போர் தீர்க்க நீ பிறந்தாய் புயல் வண்ணா மகாபாரத போரேரே அப்படின்னுட்டு சகாதேவன் சொல்கிறான் இல்லையா? அப்படிப்பட்டவன். அவன் சொல்லலாம் இல்லையா, டேய் இன்னைக்கு உன்னுடைய பையன் சாக போகிறான்டா, போய் மாட்டிக்க போகிறான், நீ எவன் கூப்பிட்டாலும் போவாத, உன் பையனை காபந்து பண்ணிக்கிட்டு இன்றைக்கே இருன்னு சொல்லலாம் இல்லையா? அதாவது நம்ம நினைக்கிறோம் நம்மளால் எல்லாம் முடியும்னுட்டு. ஒரு மிகச்சிறந்த மருத்துவர், அந்த மருத்துவர் வந்து இதய மருத்துவர். ஆனால் அந்த இதய மருத்துவர் என்ன பண்ணாருன்னா, அவருடைய தந்தை அவர் பார்த்துக்கிறாரு. ஆனால் ஒரு நாள் எல்லா மருந்து மாத்திரம் அவர் 24 மணி நேரம் அவரை கண்காணிச்சுக்கிட்டு தான் இருக்கிறார். ஒரு நாள் ஒரு அவசர வேலையாக அவர் திடீர்னுட்டு கொஞ்சம் வெளியூர் போக வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் வந்துருச்சு. அன்னைக்கு இரவு யாருமே வீட்டில் இல்லை. ஒரு நாள் தானே, 24 மணி நேரம் நம்ம அப்பாவுக்கு ஒன்றும் ஆயிடாதுன்னு நினைக்கின்ற பொழுது அவருக்கு ஒரு ஹார்ட் அட்டாக் வர்றாரு. அவர் வெளியூரில் இருக்கிறார், கார் இருக்குது, எல்லாம் இருக்குது, வர முடியல. ஆனால் வந்து பார்க்கும்போது இவர் இறந்து விட்டார். தான் அருகில் இருந்தால் காப்பாற்றி இருக்கலாமே என்று அந்த மருத்துவர் நினைக்கிறார். ஆனால் விதி அவரை அருகில் இல்லாமல் அல்லவா செய்தது. அதே போலத்தான் இந்த விஷயம். இந்த அர்ஜுனனை நகர்த்தினாதான் வந்து அபிமன்யு அன்றைக்கு கொல்லப்படுவான் என்பது கண்ணனுக்கு தெரியும். கண்ணனுக்கு அவன் யாரு? தங்கையனுடைய மைந்தன். இந்த நுட்பம் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படித்தான் அந்த அரசன் பாசமாக இருந்த அந்த பையன் இறந்தவுடனே தலையிலும் வாயிலும் அடித்து கொண்டு அழுகின்றான். எத்தனை பேர் ஆறுதல் கூறுகிறார்கள். அப்புறம் ஒரு அந்தணர் ஒருவர் வருகின்றார், சொல்லுகின்றார், இதை பார்ப்பா, நீ வந்து உன்னை நினைத்து கொள்ள வேண்டும். உன்னை என்று சொல்வது இந்த இடத்துல உன்னுடைய ஆன்மாவை நினைத்து கொள்ள வேண்டும். எதற்காக அவன் வந்தானோ அவனுடைய காரியம் முடிந்து விட்டது, அவன் சென்று விட்டான். இதற்கு முன்னால் நீ அவனை அறிந்தது கிடையாது, இதுக்கு பின்னாலும் அறியப்போவது கிடையாது. இன்று நீ அழுவது போல உன்னுடைய இறப்புக்காகவும் அழுவதற்கு மக்கள் தயாராக இருக்கிறார்கள் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும்.
ஏதோ சில கட்டைகளெல்லாம் கடலில் அடித்து கொண்டு வருகின்ற பொழுது ஒன்றாக சேர்ந்து கொஞ்ச தூரம் பயணப்பட்டு பிறகு அந்த கட்டைகள் பிரிவதைப் போல இந்த உத்பாதிக உறவு என்று சொல்லப்படுகின்ற தாயும் தந்தையும் மக்களும் மற்ற சுற்றமும் ஒரு கட்டத்திலே சேருகின்றன. ஒரு பிரபஞ்சத்தினுடைய நீண்ட காலத்திலே ஒரு 20 ஆண்டுகள், 30 ஆண்டுகள், அதிகபட்சம் 40 ஆண்டுகள், இதற்கு மேல் இவைகள் இணைந்து இருப்பதற்கு வழியே இல்லை. நீ முன்னால் சென்றாலும் சரி, அவர்கள் முன்னால் சென்றாலும் சரி. ஆகையினால் இப்பொழுது நீ நினைக்க வேண்டியது உன்னையும் உன்னுடைய அந்த இதே மாதிரி. ஏனென்றால் இந்த உலகத்திலே இருக்கிற மக்கள் இன்று நான் நாளை நீ என்றும் நான் என்றிரு நன்று செய் நன்று சொல் நடத்துவன் வாழ்வினை நெஞ்சமுன் சன்னதி நித்தமும் நிம்மதி என்று சொன்னார் அல்லவா? அதே போல நீ உன்னுடைய ஆத்மாவை உத்தாரணம் பண்ண வேண்டும். அதற்காகத்தான் உனக்கு உடம்பு உறவுகள் எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அதனால்தான் தலையே நீ வணங்காய், செவியே கேசவன் சீர் கேளாத செவி என்ன செவி என்று சொன்னார். எதற்காக என்றால் இந்த ஆத்மாவை எப்படியாவது உத்தாரணம் பண்ண வேண்டும் என்பதற்காக சாஸ்திரம். அதற்கு அனுகுணமாகத்தான் உறவுகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. ஆயினால் நீ வருத்தப்படுவதிலே ஒரு பிரயோஜனமும் கிடையாது. நீ வருத்தப்படுவதால் இறந்து போனவன் வந்துவிடப் போவது கிடையாது. இப்பொழுது நீ எப்படியாவது உன்னுடைய ஆன்மாவை இறைவனுடைய திருவடிகளிலே சேர்ப்பதற்காகவும் அது மகிழ்ச்சியாக இருப்பதற்காகவும் நீ வந்த வேலையை முடிப்பதற்காகவும் நீ பாடுபட வேண்டுமே தவிர நீ என்ன பண்ணணும், அதையே நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடாது. இதுக்கு ஒரு அற்புதமான பெரியாழ்வார் பாசுரம். ஒரு மனிதனுடைய சரம நிலை என்று சொல்லக்கூடிய ஒரு நிலை. ஒரு வயதானவர், அந்த வயதானவருக்கு அந்திம காலம் வந்து விட்டது. நிறைய சொத்து பத்தெல்லாம் சேர்த்தார், உறவர்களை எல்லாம் சேர்த்து வைத்து கொண்டார். அந்திம காலத்திலே சுற்றி எல்லோரும் நிற்கிறார்கள். எதற்கு? பாசத்தோடு அவரை பார்ப்பதற்கா என்றால் இல்லை. அது ஒரு 5% இருக்கலாம். பாக்கி பேரெல்லாம் இந்த கிழவன் எந்தெந்த பணத்தை எங்கே எங்கே வைத்திருக்கிறான், எந்தெந்த பத்திரங்களை எல்லாம் எந்த பீரோவில் வைத்திருக்கிறான், யாருக்கெல்லாம் கடன் கொடுத்திருக்கிறான், இந்த கணக்குகளெல்லாம் எங்கே இருக்கின்றன என்று அவனிடத்திலே கேட்கிறார்கள். ஆனால் ஒரு விதமான மயக்கம், ஒரு விதமான சோர்வு. இந்த சோர்வு என்கிறது தளர்ந்து போய் துயில்வதற்கான நேரத்திற்கு முன்னால் வருகின்ற ஒரு சோர்வு. இது ஒரு ஆன்மா களைத்த சோர்வு, களைத்த சோர்வு. அந்த சோர்வில் அவன் தடுமாறுகின்றான், புத்தி பேதலிக்கிறது, இந்த பைத்தியக்காரனாக இருக்கிறான். எங்கே வைத்தாய் என்று சொல்வதற்கு கூடவா அவனுக்கு சிரமமாக இருக்கிறது? ஏ கிழவா, வாயை திறந்து சொல்லேன், எந்த பீரோவில் எதை வைத்திருக்கிறாய்? அதட்டி கேட்கிறார்கள். சொல்லு சொல்லு சொல்லு. அவர் அப்பொழுது மயக்கம் போட்டு விழுகின்றார், கண்ணை மூடிக்கொள்கிறார். அப்போ இவ்வளவுதானா என்ற உடனே மருத்துவர் வந்து பார்க்கிறார். இல்லை, நாடி துடிப்பு இருக்கிறது, இன்னும் கொஞ்ச நாள் இருப்பார் அப்படி என்று சொன்ன உடனே மறுபடி உலுக்குகின்றார்கள். உலுப்புவது யார்? ஒரு பக்கம் தாய், ஒரு பக்கம் தந்தை, ஒரு பக்கம் மனைவி, ஒரு பக்கம் உற்றம், ஒரு பக்கம் சுற்றம், எல்லோரும் சேர்ந்து.
இவனுக்கு சோர்வு வந்து விட்டது. எங்கே வைத்தான் என்பதையே மறந்து விட்டான். சோர்வினால் பொருள் வைத்தது உண்டாகில் சொல்லு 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 என்று சுற்றம் இருந்து. ஒரு ஆள் கேட்கிறார், சின்ன பையன் மீது இவனுக்கு ரொம்ப அதீதமான இன்பம். அந்த பையன் வந்து கேட்டால் ஒரு வேறை சொல்வானா என்று. டேய், நீயாவது கேளேன் உன்னுடைய அப்பாவிடம் என்று சொன்ன உடனே அவன் அப்பா அப்பா என்கிறான். கண்ணை திறந்து பார்க்கிறான். உடனே அப்பா நீ எங்களை விட்டு போய்விடப் போகிறாயே என்று அந்த மகன் சொல்லவில்லை. அதற்கு பதிலாக அப்பா அந்த பீரோ சாவி எங்கே இருக்கிறது? சோர்வினால் பொருள் வைத்தது உண்டாகில் சொல்லு சொல்லு என்று சுற்றம் இருந்து ஆர்வினவினாலும் ஆர்வினவினாலும் வேண்டியவன் வேண்டாதவன், பக்கத்து வீட்டுக்காரன் எதிர் வீட்டுக்காரன், பெண் மீது அதிக பிரியம் என்று அந்த பெண் கேட்டாலும் சரி, பிள்ளை மீது அதிக பிரியம் என்று சொல்லி அந்த பெண் பிள்ளை கேட்டாலும் சரி, ஆர்வினவினாலும் வாய் திறவாதே. சொல்லணும்னு தான் நினைக்கிறான், முடியலையே. அந்த காலம் அடைவதன் முன்னம் என்கிறார். இது எல்லாருக்கும் ஒரு காலம் வரும். அப்போ என்ன பண்ணணுங்கிறது அதுதான் சொல்றார். எது செய்யணும்? சாஸ்வதமில்லாத வாழ்விலே இருந்து சாஸ்வதமான ஒரு வாழ்வை தேட வேண்டும். அனித்தியத்திலிருந்து நித்தியத்திற்கு ஒருவன் வழி தேட வேண்டும். மார்வம் என்பதோர் கோயில் அமைத்து மாதவன் என்பதோர் தெய்வத்தை நாட்டி ஆர்வம் என்பதோர் பூவிட வல்லார்க்கு அரவதண்டத்தில் உயலுமாமே. ஒரே ஒரு வழிதான் இருக்கு. இந்த மார்பு இறைவன் காத்து கொண்டிருக்கிறான். ஒரு கோயில், உள்ளமே பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் சொன்னார் இல்லையா? அங்கே போய் ஒரு சின்ன கோயில் அமை. காசு பணம் தேவை கிடையாது. இந்த காசு யார்கிட்ட வேணாலும் கொடு. மார்வம் என்பதோர் கோயில் அமைத்து மாதவன் என்னும் தெய்வத்தை நாட்டி. ரெட்டை தான் ரொம்ப முக்கியம். வெறும் பெருமாளை கூட்டிகிட்டு வராத, ஸ்ரீயப்பதி ஆகிய லக்ஷ்மி நாராயணனை கொண்டு போய் வச்சுக்கோ. மாதவன் என்பதோர் தெய்வத்தை நாட்டி ஆர்வம் என்னும் பூவிட வல்லார்க்கு. காசு கொடுத்து புஷ்பத்தை வாங்க வேண்டியில்லை. பகவானே மந்திர புஷ்பத்தை சொல்லு. பகவானே இதோ என்னுடைய மனம் என்கிற பூவை உன்னிடத்திலே சமர்ப்பித்து விட்டேன். மார்வம் என்பதோர் கோயிலமைத்து மாதவன் என்னும் தெய்வத்தை நாட்டி ஆர்வம் என்னும் பூவிட வல்லார்க்கு அரவதண்டத்தில் உயலுமாமே. அவ நரகம் போகாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் நம்மை சுற்றி உள்ளவர்களை நினைத்து வருத்தப்படுவதாலே நாம் இந்த நரகத்திலே இருந்து மீட்டெடுக்க போவது கிடையாது, அந்த கரை சேர்வதும் கிடையாது. ஆனால் இருக்கின்ற காலத்திலே அதற்காக இவர்களையெல்லாம் பகைத்து கொள்ள வேண்டும் என்பது கிடையாது. எல்லாருக்கும் எல்லாம் பண்ணணும். ரொம்ப பேர் என்ன சொல்கிறாங்க, அதுக்காக எதுவுமே இல்லாமல் ஓட்டாண்டியா போயிடணுமா? கிடையாது. ரொம்ப அற்புதமாக ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொன்னார், ஒரு கையால் எல்லாத்தையும் பிடிச்சிக்கப்பா, ஒரு கையால் பகவானை பிடிச்சிக்கோ, கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கையை விட்டுட்டு பகவான் கையை ஒரு கட்டத்தில் ரெண்டு கையாலையும் சேர்த்து பிடிச்சிக்கோன்னார். அவ்வளோதான் வாழ்க்கை. அதுக்கு தான் 4 நிலையில் பிரித்தான். எப்படி பிரித்தான்? கடமையை செய், ஒரு கட்டத்திலே அதிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுவித்துக்கொள். அதுக்கு தான் வானப்பிரஸ்தம்னு சொன்னான். வானப்பிரஸ்தம் யாருமே போகிறது கிடையாது, எல்லாம் கிரகஸ்தனாகவே இருந்து டைரெக்டாக போய் சேர்ந்துடுறான். அதனால தான் சொல்கிறார், மார்வம் என்பது ஒரு கோயில் அமைத்து மாதவன் என்னும் தெய்வத்தை நாட்டி ஆர்வம் என்னும் பூவிட வல்லார்க்கு அரவதண்டத்தில் உயலுமாமே. எவ்வளோ அற்புதமான விஷயம். இந்த பாசுரத்தை நாம் நினைத்து கொண்டால் நமக்கு யம பயம் இல்லை.